உடம்புல ஓடுறது ரத்தம் இல்ல, செந்தூர் குங்குமம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எப்படி அதை நீங்க இப்ப அதை ப- அதை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நான் கேட்கல, படிச்சேன்.
ம்.
ஆஹ் கேட்டிருந்தாலும் அவர் இந்தியில பேசியிருப்பாரு. அது மொழிபெயர்ப்பு வந்த பிறகுதான் படிக்க முடியும். அதெல்லாம் யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, திரைப்பட வசனம் போலத்தான் எனக்கு படுது.
ஒரு விளம்பரத்துக்காக இதை பயன்படுத்திக்கிட்டாங்களா இந்த இந்த பிரச்சனையை?
பாரதிய ஜனதா கட்சி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது என்பது ஒன்று. அந்த பிரச்சனையை, அந்த தீர்வை எப்படி கட்சியினுடைய விளம்பரத்துக்கு, பிரதமருடைய விளம்பரத்துக்கு பயன்படுத்தலாம் என்பதும் அவங்களுடைய அணுகுமுறை. அது எல்லாருக்கும் தெரியுமே.
ம், ம். இப்ப பல இடங்கள்ல இந்த அந்த ராணுவ உடையில அவர் நிக்கிற மாதிரியான போஸ்டர்கள், கட் அவுட்டுகள் எல்லாம் வட மாநிலங்களையும் பாக்குறோம், இங்கேயும் கூட பாக்குறோம்.
அது ரொம்ப தவறு.
ம்.
உதாரணத்துக்கு இந்திரா காந்தி வங்கதேசத்துக்கு விடுதலை பெற்று தந்தாங்க. இந்திரா காந்தி ராணுவ உடையிலையா? ஏன் இந்திரா காந்திக்கு போறீங்க? வாஜ்பாய் எடுத்துக்கங்க.
ம்.
கார்கில் போர்ல இந்தியாவுக்கு அழுத்தமான நிறைவான வெற்றி. வாஜ்பாய் ராணுவ உடையிலா இருந்தார். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, பிரதமர் மோடி அவர்களுடைய விளம்பர அணுகுமுறை. அதனால எல்லாம் மக்கள் மக்களை கவர்ந்துட முடியும்னு எனக்கு தோணல.
ம்.
ஒருவேளை அந்த கட்சிக்காரர்கள் பெருமைப்படணும்.
ட்ரம்ப்ப கேட்டு முடிவெடுக்கிற நிலையில தான் இந்தியா இருக்கா?
ஏறத்தாழ அண்மையில நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த சந்தேகத்தை தான் உருவாக்குது.
ம்.